அமலாக்கத்துறை சோதனையை சட்ட ரீதியாக சமாளிப்போம் என உயர்கல்வித்துறை அமைச்சர் ponmudi தெரிவித்தார். துணைவேந்தர்கள் உடனான ஆலோசனைக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் ponmudi, உயர்கல்வித்துறையின் கீழ் உள்ள பல்கலைக்கழகங்களில் ஒரே மாதிரியான பாடத்திட்டம் பின்பற்றப்பட உள்ளதாக தெரிவித்தார். காலியாக உள்ள பல்கலைக்கழகங்களின் பதிவாளர், தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர்கள் பணியிடம் மற்றும் நான்காயிரம் உதவி பேராசிரியர் பணியிடங்களில் நிரப்ப விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறினார்.
முதலிலேயே முதல் துணைவேந்தர்கள் மாநாட்டிலே எடுத்த முடிவின்படி எல்லா பல்கலைக்கழகங்களுக்கும் தமிழ் ஆங்கில பாடங்களுக்கு நூறு சதவிகிதமான ஒரே பாடத்திட்டமும் மற்ற பாடங்களுக்கு எழுபத்தி ஐந்து சதவிகிதமான பாடத்திட்டங்களும் உருவாக்கப்படும். இருபத்தி ஐந்து சதவீதங்களை அவர்கள் வேண்டுமானால் அந்த பல்கலை மாற்றிக்கொள்ளலாம் என்று முடிவெடுக்கப்பட்டு அந்த அடிப்படையிலே அந்த பாடத்திட்டங்கள் எல்லாம் ஒரு மாதத்திற்கு முன்பே துணைவேந்தர்களுடைய அனைத்து துணைவேந்தர்களுடைய ஒத்துழைப்போடு அதுவும் முடிவு செய்யப்பட்டு அது அனுப்பப்பட்டிருக்கிறது. பெரும்பாலான பல்கலைக்கழகங்களில் எல்லா இடங்களிலேயும் அந்த புதிய பாடத்திட்டங்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றன.
தொடர்ந்து பேசிய அமைச்சர் ponmudi, அமலாக்கத்துறை சோதனையை சட்ட ரீதியாக சமாளிப்போம் என கூறினார்.
இதெல்லாம் நாங்கள் பார்க்காதது கிடையாது. அதான் தமிழக முதலமைச்சரே சொல்லியிருக்கிறார், சட்ட ரீதியாக சந்திக்க வேண்டிய இடத்துல சந்திப்போம்.
இல்ல, உங்களுக்கு முடக்கப்பட்டது உண்மையா சார்? இந்த மாதிரி ஒரு ஒரு எண்பது லட்ச ரூபா பணமும் சரி.
ஒய்யா அதான் சொல்லிட்டேன்ல, சட்ட ரீதியாக எதுவாக இருந்தாலும் சந்திப்போம்.